தந்தை, மகன், தூய ஆவியார் என்னும் மூவொரு கடவுளின் உறவிலே உடன் பயணித்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் என் இதய வணக்கங்கள். திருவிவிலியத்திலே குறிப்பிடப்பட்டுள்ள Anna என்ற பெண்மணியை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். 1 சாமுவேல் நூல் 1ஆம் அதிகாரம் 1இலிருந்து 2ஆம் அதிகாரம் 21ஆம் இறை வார்த்தை வரை உள்ள இறை வார்த்தைகள் Anna என்ற பெண்மணியை பற்றி நமக்கு தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. Anna என்ற பெயரின் பொருள் அருள் அல்லது உதவிக்காக மன்றாடு என்பதாகும். கிமு 11ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த ஒரு கதையாகவே அன்னாவின் வரலாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவரது கணவர் பெயர் எல்கானா. எல்கானாவின் ஊர்குலம் மூதாதையர் பட்டியல் பற்றிய செய்திகளுக்கு பின்னர் Anna அறிமுகம் செய்யப்படுகின்றார். எல்கானாவுக்கு Anna, பெனினா என இரண்டு மனைவியர் உண்டு எனவும் இந்த இரண்டு மனைவியர் பற்றிய மூதாதையர் பட்டியல் நமக்கு கொடுக்கப்படவில்லை. இப்பெண்கள் இருவரும் எல்கானாவின் மனைவிகள் என்பதும் அவர்களுக்கு குழந்தை பேறு இருந்ததா இல்லையா என்பதும் தான் முக்கிய செய்தியாக வருகின்றது. பெனினாவுக்கு குழந்தைகள் இருந்தன. ஆனால் முதன்மை மனைவியாகிய அன்னாவுக்கோ குழந்தைகள் இல்லை. இதனால் மனைவியர் இருவரிடையே மனத்தாங்கல் ஏற்பட வாய்ப்பாயிற்று. Anna முதன்மை மனைவி நிலையில் இருந்தார். அதே நேரத்திலே அவருக்கு குழந்தை பேறு இல்லை. முற்காலத்தில் சாரா, ராகேல் போன்ற பெண் மூதாதையரின் நிலையும் அவ்வாறே இருந்தது. அன்னாவின் கதை முழுவதிலும் குலமூதாதை பெண்களோடு தொடர்புபடுத்தி பார்க்க முடிகின்றது. குலமூதாதை பெண்கள் தாய்மை பேறு இல்லாத போதும் தங்கள் கணவருக்கு பணிப்பெண்களை விட்டு கொடுப்பதன் மூலம் ஒரு விதத்தில் தாய்மை பேறு அடைய முயற்சி செய்தாலும் மனத்தாங்கல் தான் ஏற்பட்டதாக நாம் பார்க்க முடிகின்றது. இந்த பின்னணியில் அன்னாவின் கதையை நாம் வாசித்தால் அன்னாவின் கணவர் எல்கானா தம் மனைவிக்கு குழந்தை பேறு இல்லாததால் பெனினாவை இரண்டாவது மனைவியாக திருமணம் செய்வது போல தெரிந்தாலும், ஆனால் சாரா, ராகேல் போல Anna ஒருபோதும் தமது தாய்மை பேறு அடையும் திறமை குறித்து ஐயப்படவில்லை. பெனினாவின் துன்புறுத்தலால் பலமுறை வருத்தமுற்றாலும் மற்றவர்களைப் போல எந்த எதிர் நடவடிக்கைகளையும் அவர் எடுக்கவில்லை. எல்கானா தன் மனைவி Anna மீது அன்பு கொண்டிருந்தாலும் அவருடைய உணர்வுகளை மதிக்க தவறியதுண்டு. எனவே துன்புறுத்தும் எதிரி தன்னுடைய கணவனின் இரண்டாவது மனைவியால் ஏற்பட்ட வேதனைகளை தம் மனதுக்குள்ளே வைத்து பொறுமையோடு போராடும் ஒருவராகவே Anna செயல்பட்டதை விவிலியத்திலே நாம் வாசிக்க முடிகின்றது. சீலோ மாநகரின் யாவே திருத்தலத்தில் நடைபெறும் ஆண்டு பலிக்கு எல்கானா தம் மனைவியருடனும் பிள்ளைகளுடனும் செல்லுகின்றார். பலிபொருட்களை பங்கிடும்போது எல்கானா பெனினாவுக்கு கொடுத்தது போல அன்னாவுக்கும் ஒரு பங்கு தாராளமாகவே கொடுக்கின்றார். பெனினாவுக்கு மட்டுமே பிள்ளைகள் இருந்ததால் அவருடைய பங்கையும் சேர்த்து பெனினாவுக்கு கொடுக்கின்றார். இது அன்னாவை ஆழ்துயரில் ஆழ்த்துகின்றது. ஏனெனில் ஒரு பெண்ணின் தகுதியும் மதிப்பும் அவரது குழந்தை பெறும் திறமையின் அடிப்படையில் தான் கணிக்கப்பட்டது. இதை நினைத்த Anna உண்மையில் மௌனமாக வருந்துகின்றார். கண்ணீர் சிந்தி அழுகின்றார். அவருக்கு ஆறுதல் அளிக்க எல்கானா பல முயற்சிகளை மேற்கொள்ளுகின்றார். நான் உனக்கு 10 புதல்வரை விட மேலானவன் அல்லவா என்று கூட வினவுகின்றார். தன் மனைவியின் மட்டில் ஆழ்ந்த அன்புடைய ஒரு கணவரின் ஆறுதல் சொற்களாக நாம் இதை புரிந்து கொள்ள முடியும். அல்லது பிள்ளை பேறு கிடைக்கவில்லையே என ஏங்கி தவித்த ஒரு பெண்ணின் உணர்வுகளை சரியாக புரிந்து கொள்ளாத கணவர் கூறும் பொருளற்ற வார்த்தைகளாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். தன் மனைவியை தேற்றும் எண்ணத்தோடு எல்கானா கேள்வி மேல் கேள்விகளை எழுப்பியதால் அன்னாவுக்கு பதில் கூற ஒரு வாய்ப்பு கூட இருக்கவில்லை. நான் உனக்கு 10 புதல்வரை விட மேலானவன் அன்றோ என்று எல்கானா கேட்ட கேள்விகளுக்கு Anna பதில் அளிக்காதது அர்த்தம் பொதிந்த மௌனமாயிற்று. அவர் கணவரின் ஆறுதல் வார்த்தைகள் அன்னாவுக்கு மேலும் அதிக துன்பத்தையே கொண்டு சேர்த்தது. சீலோவில் தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் பெனினாவின் துன்புறுத்தலால் அன்னாவின் வேதனை உச்சநிலையை அடைகின்றது. தாங்க முடியாத வேதனையில் Anna தனியாக யாவேவின் கோயிலுக்கு சென்று அழுகின்றார். யாவேயிடம் அழுது புலம்பி Anna ஒரு குழந்தைக்காக மனதுருகி மன்றாடுகின்றார். தனக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தால் பால்குடி மறந்ததும் அந்த குழந்தையை யாவேக்கே திரும்ப கொடுப்பதாகவும் வாக்குறுதி கொடுக்கின்றார். சமுதாயத்தில் ஒரு குறைந்த அளவாவது அந்தஸ்து பெற ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது முக்கியமானது என்பதால் ஒரு மகன் கிடைத்தால் அவனை வளர்க்கும் மகிழ்ச்சியை கூட விட்டு கொடுக்க தயாராக இருப்பதாகவும் வாக்குறுதி கொடுக்கின்றார். இஸ்ரேல் வழக்கப்படி ஒரு பெண் வாக்குறுதி கொடுத்தால் அதை நிறைவேற்ற வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவரது கணவரையே சார்ந்ததாகும்.
அன்னாவின் ஜெபத்தை உற்று கவனித்த குரு ஏலி ஓசையின்றி அவரது உதடுகள் மட்டுமே அசைவதைக் கண்டு அவர் குடித்திருப்பதாக தவறாக எண்ணுகின்றார். அன்னாவை கோபத்தோடு அதட்டவும் செய்கின்றார். இஸ்ரேலர் பொதுவாக சத்தமிட்டு ஜெபிப்பது வழக்கம். இங்கு அன்னா என்ற ஒரு சாதாரண பெண் தனியாக சத்தமின்றி ஜெபிப்பதை ஏலியால் புரிந்து கொள்ள இயலவில்லை. இது என்ன புதுமை என்றுதான் அவர் நினைத்திருக்க வேண்டும். உண்மையில் உச்சரிக்கப்படாத அன்னாவின் வார்த்தைகள் அடக்கப்பட்டு வெளிக்காட்ட முடியாத அவரது உள்ளத்திலுள்ள ஏராளமான துன்பங்களை பிரதிபலிப்பதாகும். சமூக சமய அதிகாரிகளின் கட்டுப்பாடுகளை தாண்டி கணவன் குரு எவருமே கேட்கவோ புரிந்து கொள்ளவோ முடியாதவாறு தனக்குள்ளே ஜெபிக்கும் ஒரு சாதாரண பெண்ணின் ஜெபத்தை கடவுள் கேட்பார், பதில் தருவார் என்பது அவரது நம்பிக்கையாக இருந்தது. பொறுமையோடும் வருத்தம் நிறைந்த குரலோடும் ஏலிக்கு தம் நிலையை விளக்குகின்றார். நிலைமையை கேட்டறிந்த பிறகு ஏலி அன்னாவை தவறாக புரிந்து கொண்டதற்காக வருத்தம் தெரிவிக்கவில்லை. மாறாக கடவுள் உன் மன்றாட்டை கேட்பார் என பொதுவாக கூறி நிறுத்துகின்றார். அன்னாவின் ஜெபத்தை யாவே கேட்கின்றார். ராகேலை நினைவு கூர்ந்தது போல அன்னாவையும் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கின்றார். அன்னா ஒரு மகனை பெற்றெடுத்து அவருக்கு சாமுவேல் என பெயரிடுகின்றார். தன் மகனுக்கு பெயரிடுவதன் மூலம் அக்கால பெண்கள் தம் பிள்ளைகள் மீதுள்ள அதிகாரத்தை உறுதிப்படுத்துவதுண்டு. அன்னா கடவுளிடமிருந்து கேட்டு பெற்று கொண்டதால் தன் மகனுக்கு சாமுவேல் என பெயரிடுகின்றார். கடவுளுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக அன்னா தன்னுடைய மகன் சாமுவேலை கடவுளுக்கு அர்ப்பணிக்கின்றார். குரு ஏலி அவருக்கு ஆசி வழங்கி அன்னா வழியாக கடவுள் மீண்டும் வழிமரபை அருள்வாராக என இறைவாக்குரைக்கின்றார். அன்னா மீண்டும் 3 ஆண் குழந்தைகளையும் 2 பெண் குழந்தைகளையும் பெற்றெடுத்ததாக விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அன்னா ஒரு தலை சிறந்த பெண்ணாக காட்டப்படுகின்றார். தம் சொந்த காலில் நிற்கும் பண்பு கொண்டுள்ளவராக, திறமை வாய்ந்தவராகவும், தமது குறிக்கோளை நழுவ விடாதவராகவும் செயல்படுகின்றார். அவர் பிறரை இழிவுபடுத்தி தம் குறிக்கோளை அடைய முனையவில்லை. குடும்ப சூழலில் நிகழும் சடங்குகளில் பெண்கள் எவ்வாறு பங்கேற்பது என்பதை அன்னாவுடைய வாழ்வு நமக்கு சுட்டி காட்டுகின்றது.
இன்றைய சமூக சூழலிலிருந்து எழும் அச்சுறுத்தல்களையும் துன்புறுத்தல்களையும் கண்டு ஓடி ஒளியக்கூடியவர்களாகவோ அல்லது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பிறரை இழிவுபடுத்தி அவர்கள் மீது பழி சுமத்தக்கூடியவர்களாகவோ அல்லாமல் தன்னுடைய சொந்த காலிலே நிற்கும் பண்பு கொண்டுள்ளவர்களாக, திறமை வாய்ந்தவர்களாக, தமது குறிக்கோளை நழுவ விடாமல் செயல்படுத்துபவராக நாம் வாழுகின்ற பொழுது அன்னாவை போல ஒரு தலை சிறந்த பெண்மணியாக, தலை சிறந்தவராக இன்றைய சமுதாயத்திலே நாம் உற்றெடுக்க முடியும். அதற்கு அன்னாவுடைய வாழ்வு நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. இன்றைய கால பெண்களுடைய வாழ்க்கையும் பலருடைய வாழ்வு நமக்கு சான்றாக இந்த சமுதாயத்திலே நாம் பார்க்க முடிகின்றது.